கடந்த இரண்டு நாட்களாக பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டுல போயிட்டு இருக்கு மக்களே. அது என்னன்னா குழந்தை திருட்டு பிரச்சனை. இப்போ ஒரு குழந்தைய ஒரு புரோக்கர் கால் பண்ணி பேசி எப்படி வாங்கிட்டு போய் கொடுக்குறாங்க, எப்படி வந்து அவங்க கைமாத்தி விடுறாங்க அப்படிங்கிறத பார்த்திருப்போம். ஆனால் இந்த ஒரு சமாச்சாரத்துல நமக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கால் பண்ணியிருந்தாங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அவங்க சொன்ன ஒரு விஷயம், ஒரு குழந்தைய எப்படி தத்து கொடுக்குறேன் அப்படிங்கிற பெயர்ல ஒரு மோசடி பண்ண சொல்லியிருந்தாங்க. டீட்டெயிலா பார்க்க போறோம் இந்த பதிவுல. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T. குழந்தை திருட்டு, அதாவது குழந்தை இல்லாதவங்ககிட்ட இருந்து குழந்தை நான் கொடுக்குறோம், உங்களுக்கு குழந்தை வைத்து கொடுக்குறோம் அப்படின்னு தத்து கொடுப்பதற்காக ஒரு ப்ராசஸ் இருக்கின்றது. இந்த ப்ராசஸ்ல நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க மக்களே, ஒரு ஒன் இயர் இருக்கும். என்னன்னா அவங்க சொன்ன ஒரு சமாச்சாரம், ஒரு விஷயம் அப்படிங்கிறது, குழந்தைய தத்து கொடுக்கறது அப்படிங்கிற அந்த ஒரு கான்டென்ட்ல எப்படி வந்து மோசடி பண்றாங்க அப்படிங்கிறது, அதுவும் இதுல இன்வால்வ் ஆனவங்க யாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதாவது ஒரு குழந்தை, ஒரு குடும்பம் இருக்கு, ஒரு கப்பல் இருக்கிறாங்க, அந்த கப்பல் குழந்தையே இல்லை, பத்து வருஷம் ஆகுது, பதினஞ்சு வருஷம் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு தத்து எடுத்துக்கொள்வது அப்படிங்கிற ப்ராசஸ் தான் ஆரம்பிக்குது இந்த பிரச்சனையே. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா குழந்தை இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போவாங்க, சொல்லி வைப்பாங்க. அங்க உள்ள ஆயா மக்கள் அந்த புரோக்கர்ஸா இருந்துட்டு இருந்தாங்க. சொல்லி வச்சா உடனே ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைய வந்து வளர்க்க முடியாம இருக்கிறாங்க அப்படின்னா இமீடியட்டா அந்த ஆயாமாக்கு தெரியப்படுத்துவாங்க. அந்த ஆயாமா வந்து இங்க தெரியப்படுத்துவாங்க, தெரியப்படுத்தி கைமாத்திடுவாங்க, ஒரு அமௌண்ட் கொடுத்து செட்டில் பண்ணி முடிச்சிருவாங்க. இதுல பல குழந்தைகள் வந்து கடத்தப்படுகின்றன, இது வந்து வியாபாரமா போயிட்டு இருக்கு, போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற காரணத்தினால என்ன பண்ணாங்கன்னா அரசு அதுக்கு ஒரு வழிமுறை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு வெப்சைட் இருக்கும், வெப்சைட்ல நீங்க போகணும். வெப்சைட்ல போயிட்டு உங்களுக்கு குழந்தை வேணும், குழந்தை தத்தெடுத்துக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணா அதுக்கு வந்து நிறைய வரைமுறைகள் இருக்கு, ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அந்த ஃபார்மாலிட்டிஸ்ல இத்தனை வருஷம் குழந்தை இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறது, திருமணம் ஆயிருக்கணும் அப்படிங்கிறது, திருமணமா இத்தனை வருஷம் இருக்கணும் அப்படிங்கிறது, இப்படி பல ஃபார்மாலிட்டிஸ் வந்து அதை அண்டர்கோ பண்ணி ஆகணும். அதெல்லாம் முடிஞ்சு அதை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா உடனே உங்க குழந்தையும் கொடுக்க கிடைக்காது. அதுக்கு ஒரு கியூ இருக்கும். அந்த கியூல யார் யாருக்கு உங்களுக்கு சீனியாரிட்டி வைஸ் வருதோ அவங்களுக்கு தான் அந்த குழந்தைய வந்து கூப்பிட்டு சொல்லுவாங்க. அங்க நீங்க போய் நேர்ல பாக்குற மாதிரி இருக்கும். பார்த்து குழந்தை பிடிச்சா எடுத்துக்கணும். சப்போஸ் குழந்தை பிடிக்கல ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஆப்ஷன் கொடுத்து அந்த குழந்தை நீங்க வந்து எடுத்துக்க பிடிக்கல அப்படின்னா again you will go back in the queue. So இந்த ஒரு ஃபார்மாலிட்டியில நமக்கு தெரிந்த நிறைய நபர்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சும் இன்னும் குழந்தை கிடைக்காம இருக்கிறாங்க. ரெஜிஸ்டர் பண்ணியே அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், பத்து வருஷம் ஆகி குழந்தை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். எப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களே, அதுல குழந்தை திருமணமாகி ஏழு வருஷம் குழந்தை இல்லாம இருந்தாதான் நீங்க ரெஜிஸ்டர் பண்றதுக்கு தகுதியானவர் அப்படின்னு தெரியுது. இப்ப ஏழு வருஷம் கழிச்சு ரெஜிஸ்டர் பண்றாங்க. ஒரு இருபத்தி வயசு மேரேஜ் பண்ணா வச்சுக்கோங்களேன், ஒரு முப்பத்தி மூணு வயசு கல்யாணம் பண்ணிப்பாங்க, குழந்தை ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. முப்பத்தி மூணு வயசுக்கு ரெஜிஸ்டர் பண்ணியும் பத்து வருஷமா குழந்தை இல்லாம இருந்தா நாற்பத்தி மூணு வயசு ஆயிரும் அந்த லேடிக்கு.
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல மேரேஜ் பண்ணிட்டு முப்பத்தி மூணு வயசு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு டென் இயர்ஸா குழந்தை கிடைக்காம இருந்தா நாற்பத்தி மூணு வயசுல ஒரு குழந்தை கிடைக்குதுன்னா அவங்களுக்கு வந்து நம்பிக்கை இழந்துருவாங்க. இழந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா இப்படி இப்படி ஒரு கிராஸான ஒரு ரூட்டை தேடுறாங்க. ஸோ இங்க என்னன்னா, குழந்தை இல்லாதவங்க குழந்தையை எதிர்பார்த்து தத்தெடுக்க எதிர்பார்க்கிறவங்கள நம்ம விக்டிமா தான் இங்க பார்க்கணும். We cannot make them as accused. இப்போ என்ன இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான் சொல்றேன் உங்களுக்கு. ஒரு டீ கடை, டீ கடையில இப்படி ஒரு கப்பல் உட்காந்துருக்கிறாங்க. அந்த கப்பல் அவங்க பேசக்கூடிய கான்வர்சேஷன்ல பாத்தீங்கன்னா, குழந்தை நமக்கு இல்லாம இருக்கு, இன்னைக்கும் நம்ம போயிட்டு ஒரு இடத்துல பார்த்துட்டு வந்தோம், செட் ஆகலன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அதே டீ கடையில ஜெனரலா அந்த குழந்தை இல்லாதவங்க, அந்த இயக்கத்துல உள்ளவங்க பாத்தீங்கன்னா எங்க இருந்தாலுமே எதிரில் யாராவது ஒருத்தவங்க குழந்தை எடுத்துட்டு வந்தா குழந்தை கொஞ்சம் ஆரம்பிச்சிருவாங்கன்ற இயற்கையான விஷயமா தான் இருக்கு. அந்த மாதிரி அதே டீ கடையில ஒரு ஹிந்திக்காரங்க மாதிரி ஒரு கப்பல் இருக்கிறாங்க. அந்த கப்பல் நிக்கிறாங்க. அவங்க கையில ஒரு குழந்தை இருக்கு, ஒரு பெண் குழந்தையா இருக்கு. அந்த பெண் குழந்தை அவங்க பாக்குறாங்க, பார்த்தது புடிச்சு போகுது. இங்க இருந்து விளையாட்டு காட்டுறாங்க. அந்த குழந்தையும் விளையாட்டு சிரிக்குது. சிரிச்ச உடனே அந்த குழந்தைய இப்படி கொஞ்சத்துக்கு கூப்பிடுறாங்க. அந்த குழந்தை டக்குன்னு வந்துருச்சு. வந்ததுமே இவங்க அந்த குழந்தைய எடுத்து கொஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா நல்லா டீ வாங்கி தராங்க, பிஸ்கட் வாங்கி தராங்க, மிட்டாய் வாங்கி தராங்க. அந்த குழந்தை ஒட்டிக்க ஆரம்பிக்குது. ஒட்டிக்க ஆரம்பிச்சு அவங்க ஏக்கம் என்னன்னா, இந்த இத்தனை வருஷத்துக்கான ஏக்கத்தை தீக்கிற மாதிரி அந்த ஒட்டிக்கிற உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் ஸ்லோவா அவங்க சொல்றாங்க, உன் குழந்தையாமா, எத்தனை வருஷம் ஆகுதுமா கேட்கறாங்க. அப்ப இங்க கேட்கிற உடனே, இல்ல நாங்க குழந்தை எனக்கு கிடைக்கல, எங்களுக்கு இந்த பாக்கியமே இல்லைன்னு சொல்லி பேச ஆரம்பிச்ச உடனே அப்ப அந்த பெண் சொல்றாங்க, அந்த குழந்தையோட அம்மா சொல்றாங்க, நாங்களே வந்து குழந்தைய வந்து தத்து கொடுக்க தான் பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு அதை வளர்க்கறதுக்கான வசதி இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு ஒரு ஸ்பார்க் தட்டி, நாங்க எடுத்துக்கிட்டுமாமான்னு கேட்கறாங்க. எடுத்துக்கிறதா எடுத்துக்கோங்க, எவ்வளவு வேணும் கேட்ட உடனே பணம் எதுவும் வேண்டாம், அட்ரஸ் மட்டும் கொடுங்க, எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொன்ன உடனே அந்த குழந்தைய இவங்க ஃப்ரீயா கிடைக்குது ஒரு குழந்தைன்னு அப்பா பெரிய பாக்கியப்பா எடுத்துட்டு வந்துடுறாங்க மக்களே. வந்தது எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த குழந்தை அவனோட ஒரிஜினல் அம்மாவை தேடவே இல்லை. இவங்களை அம்மானது இவங்களை அப்பானது அவ்வளவு க்ளோஸா பழக ஆரம்பிக்குது. இந்த குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் ஒரு குழந்தை கிடைச்சிது அப்படின்ன உடனே அது தங்கம் வாங்கி போடுறாங்க, வைரம் வாங்கி போடுறாங்க, ட்ரெஸ் போட்டு அழகு பாக்குறாங்க, சுத்தி சொந்தக்காரெல்லாம் கூட்டு வந்து குழந்தை கிடைச்சிருக்குன்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. வீட்டுல பார்ட்டி அரேஞ்ச் பண்றாங்க. அந்த பார்ட்டில வந்து சந்தோஷம் பெருசா பகிர்ந்துக்கிறாங்க. என்ன கேக்குறாங்கன்னா, எனக்கு நீங்க கொடுத்துருவீங்க, பல தப்பு நடக்குது, மோசடி நடக்குது, ஸோ எனக்கு ப்ராப்பரா தத்து கொடுக்கறதுக்கு டாக்குமெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்றாங்க. எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பாருங்க மக்களே. டாக்குமெண்டேஷன்ல first they have to change birth certificate. அப்போ என்ன சொல்றாங்கன்னா இவங்க, எனக்கு ஒரு ஆள் தெரியுமா, பர்த் சர்டிபிகேட்ல அம்மா அப்பான்னு எங்க என்னுடைய பேரும் கணவர் பேரும் இருக்கு இந்த குழந்தைக்கு, ஃபர்ஸ்ட் நாங்க அதை மாத்தி கொடுத்துருவோம் உங்க பேர்ல அப்படிங்கிறாங்க. அப்ப மாத்த முடியுமா? எல்லாம் முடியும், பணம் கொடுத்தா முடியும் அப்படிங்கிறாங்க. அப்படிங்களாம்மா, சரி ஓகே. ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் பத்து நாள் விட்டுறாங்க மக்கள். அந்த குழந்தை கூட இந்த தத்து கொண்டு போன பேரண்ட்ஸ் பயங்கரமா பழக ஆரம்பிச்சிருக்காங்க, நல்லா ஊறிடுறாங்க. அந்த குழந்தைகள்லாம் அந்த உலகமே இல்லைன்னு அந்த செட்டுக்கு வந்துடுறாங்க, மைண்ட் செட்டுக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் வருது அந்த ஒரிஜினல் அம்மா கிட்ட இருந்து.
அம்மா நாங்கள் வந்தேன், பர்த் சர்டிஃபிகேட் மாத்துறதுக்கு ஐம்பதனாயிரம் கேட்குறாங்க, என்கிட்ட பணம் இல்லைம்மா, நாங்கள் என்ன பண்றது? டக்குன்னு இவங்க உடனே ஐம்பதாயிரம் தானே நான் கொடுத்துறேன் இந்தாங்க எடுத்துக்கோங்கன்னு அவங்க பாஸ் பண்றாங்க. இன்னொரு விஷயம், இந்த ஐம்பதாயிரம் கூட பார்த்தீங்கன்னா கேஷா வாங்க மாட்டேங்கிறாங்க, நேரில் வர மாட்டேங்கிறாங்க, ஜிபே பண்ண சொல்றாங்க. ஜிபேவும் வேற ஒருத்தவங்க நம்பரை கொடுத்து பண்ண சொல்றாங்க அந்த குரூப். ஆஹ் சரி பண்ணிடுறாங்க, முடிஞ்சிச்சு. எப்பமா கிடைக்கும்? இப்போ ஐம்பதாயிரம் கொடுத்தா ஒரு வாரத்தை கொடுத்துட்றாங்களாம், அதுல குழந்தையோட பர்த் சர்டிபிகேட்ல இருந்தே மாறிடும், உங்க பேரும் அவங்க கணவர் பேரும் அப்பா அம்மா வந்துடும். அப்ப அந்த குழந்தை அப்பா அம்மா நீங்களாவே இருந்துருவீங்கன்னொடனே அவங்க சந்தோஷம் தாங்க முடியல, ஓகே சூப்பர்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க காசு. கொடுத்து ஒரு வாரம் ஆகுது, பத்து நாள் ஆகுது, எந்த காலும் இல்லை. அப்ப இவங்க கால் பண்ணி கேட்கறாங்கன்னா ஆர்வம், லீகலா குழந்தை எடுத்துனா நம்ம பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறாங்க. கால் பண்ணி கேட்டோடனே, இல்லம்மா இன்னும் நான் வேலை முடியல போல, நான் கேட்டு பாக்குறேன், இன்னைக்கு தான் நான் போறேன்றாங்க. போனா அம்மா என் வேலை முடியணும் முப்பதாயிரம் வேணும் கேட்கறாங்கம்மா அப்படிங்கிறாங்க. முப்பதாயிரம் தானே கொடுத்துட்றாங்க. திருப்பியும் கொடுத்த உடனே அம்மா பர்த் சர்டிபிகேட் அடுத்தது ஒரு வாரம் கழிச்சு பர்த் சர்டிபிகேட் கொடுத்துட்றாங்களாம். ஆனா கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆதார் இருக்கான்னு கேட்டாங்க. ஆதாரும் பொண்ணுக்கு நான் குழந்தைக்கு எடுத்து வச்சுட்டேன் ஆல்ரெடி, இப்ப அந்த ஆதாரையும் மாத்தணும்னு சொல்றாங்க, அது கொஞ்சம் காசு வேணுமா அப்படிங்கிறாங்க. சரிம்மா இந்த பர்த் சர்டிபிகேட் கொடுத்தாங்களா உங்ககிட்ட, நான் பார்க்கலாமா? இல்லம்மா அதை கொடுக்க மாட்டாங்களா, ஆதாரம் கொடுத்தாதான் ஒன்னா சேர்த்து கொடுப்பாங்க சொல்றாங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எவ்வளவு ஆகுது? அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஆகுது. சரிம்மா கொடுத்துட்றேன், நான் கொடுக்குறேம்மா, நீங்க பண்ணி எடுத்துட்டு வாங்க. ஆதாருக்கு இவ்வளவு ஆகும்னு சொல்றாங்கம்மா. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மக்கள் இந்த டியூரேஷன் படி ஒரு ஒன்றரை மாசம் வரைக்கும் இந்த குழந்தை கூட இந்த இந்த தத்தெடுத்து கொண்டு போனவங்க பழக ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப டீப்பா பழக ஆரம்பிச்சிடுறாங்க. பிரியம் உள்ள குழந்தை, அந்த குழந்தையும் அவ்வளவு டீப்பா பழக ஆரம்பிக்குது. அடுத்தது ஒரு ஃபோன் வருது அவங்களுக்கு. என்னன்னா, இந்த மாதிரி என் புருஷன் வந்து ரொம்ப கத்துறாருமா, ஏன் குழந்தைய கொடுத்தேன்னு சொல்றாரு, சண்டை போடுறாரு, குழந்தைய கூட்டிட்டு வா கொண்டு வான்னு சொல்றாருமா, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு. என்னம்மா சொல்ற? இல்லம்மா கடன் வேற இருக்கு, நீ குழந்தை ஏன் ஃப்ரீயா கொடுத்தேன்னு கேட்கிறாரு, இதுக்கு டிமாண்ட் எவ்வளவு இருக்கு தெரியுமா மார்க்கெட்னு திட்டுறாரு, என்ன நான் என்ன பண்றதுன்னு தெரியலம்மா, வேணா குழந்தைய கொடுத்துருங்கம்மா, ஏன்னா என்ன அடி வாங்க முடியலன்னு அடுத்த ஒரு கால். இப்ப என்ன தோணுது உங்களுக்கு? ஐயோ இந்த குழந்தை கூட பழகிடுச்சு, ஒன்றரை மாசம் பழகிடுச்சு, இதுக்கு மேல விட்டா நமக்கு வந்து பெரிய ஏக்கமா போயிடும். அது இல்லாமலே இருந்தா பிரச்சனை இல்லை மக்களே, நடுவுல வந்துட்டு திரும்ப இல்லாம போனா அது பெரிய பெரிய வலியை கொடுத்துரும். என்ன பண்றாங்கன்னா எவ்வளவுமா கேட்கிறாரு, ஒரு மூணு லட்சம் கடன் இருக்குமா, அந்த கடனை வேற அடைக்கணும், இன்னொரு லட்சம் எக்ஸ்ட்ரா கேட்கிறாருமா, மொத்தம் ஃபைவ் லேக்ஸ் கேட்கறான்னு சொல்றாங்க. ஃபைவ் லேக்ஸ் அம்மா நான் அரேஞ்ச் பண்றேன்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்றதுக்கு அவங்க அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க என்ன தட்டுக்கு போறீன்னு பாத்தீங்கன்னா, ஆதார் கார்டு சொன்னாங்க, பர்த் சர்டிபிகேட் சொன்னாங்க, அதெல்லாம் காசு வாங்கிட்டாங்க, எல்லாம் லஞ்ச பணம்னு சொல்றாங்க, அது கணக்கு கேட்க முடியாதுதான், ஆனா இருந்தா அது கிடைச்சான்னு கேட்கறாங்க.
கேட்ட உடனே அம்மா கிடைச்சிச்சான்னு போய் பாருங்கம்மான்னு சொன்ன உடனே இது அங்கதான் போறம்மா போறம்மான்னு ஒரு டேஸ் தட்டி கழிக்கிறாங்க. தேர்ட் டே அங்க போறேன்னு சொல்லி போயிட்டு அங்க நான் கேட்டுட்டேன், எனக்கு வந்து பிரிண்ட் எடுக்க முடியலன்னு சொல்றாங்க, பிரிண்ட் எடுத்தா கொண்டு வந்தான்னு சொல்றாங்க அப்படிங்கிறாங்க. சரி ஓகேம்மா என்ன பண்ணும்? நான் பிரிண்ட் எடுக்க இந்த இந்த இங்க வசதி இல்லையா, நான் பக்கத்து நெட் சென்டர்ல போய் உட்காந்துருக்கேம்மா, அங்க பிரிண்ட் எடுக்கணுமா, அதுக்கு ஆயிரம் கேட்கறாங்கம்மா சொல்லிருக்காங்க. அந்த காசையும் கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்தா பிரிண்ட் வருது வெளியே. அந்த பிரிண்ட்ல பர்த் சர்டிபிகேட்ல இவங்க பேரும் இவங்க அம்மா பேரும் இல்லாம தத்தெடுத்தவங்க பேர் வந்திருக்கு. அதை அனுப்பிச்சு விடுறாங்க வாட்ஸ்அப்ல. இப்போ ஒரே சந்தோஷம், பரவாயில்லையப்பா நம்ம பேர் வந்துச்சு பர்த் சர்டிபிகேட்னு சந்தோஷப்படுறாங்க. பட்டுட்டு ஆதார் என்னமாச்சு, ஆதார் லேட் ஆகும்னு சொல்றாங்கம்மா, ஃபர்ஸ்ட் இந்த ஃபைவ் லேக்ஸ் கொடுத்துறீங்களாம்மா, நான் செட்டில் பண்ணி விட்டுறேன், கடங்கார வீட்டில் வந்து நிற்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த சமயத்துல அவங்க என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய வீட்டுக்கு சொந்தக்காரங்க ஒருத்தவங்க ஆஹ் காவல்துறையில இருக்கிறாங்க. அவங்க வந்து வந்தப்போ இந்த மேட்டர்லாம் சொல்லி பேசுறப்போ சர்டிபிகேட்டை வாங்கி பாக்குறாங்க. பார்த்தா அங்க பேர் மாறுதல் இருக்கு. அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, தெரிஞ்ச இ சேவை மையத்துக்கு போயிட்டு இந்த நம்பரை போட்டு செக் பண்ணி பார்த்தா ஒரிஜினலா சர்டிபிகேட்ல இவங்க பேர் மாறல, ஆனால் இவங்க கொடுத்த வாட்ஸ்அப்ல கொடுத்ததுல இவங்க பேர் மாறின மாதிரி காட்டுது. இப்போ என்னன்னா, இவங்க ஒரிஜினல் சர்டிபிகேட்ல எந்த மாறுதலும் பண்ணல, சும்மா எடுத்துட்டு மேல ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி அதை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துருக்குறாங்கன்ற தெரியுது. அதாவது அந்த பேர்ல இந்த நெட் அந்த உங்க உங்களுடைய வேர்ட் டாக்குமெண்ட்லேயே லைட்டா மாத்தி வேற ஒரு ஃபாண்ட்ல, அதாவது ஃபாண்ட்டும் மாறி இருக்கு தெரியுது. இதை உத்து பார்த்தா இது ஃபோர்ஜரின்னு தெரிஞ்சிடும்ன்ற அளவுக்கு தான் அந்த ஃபாண்ட் இருக்கு. ஸோ இந்த சர்டிஃபிகேட்டை ஒரிஜினல் செக் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரிஜினலா மாறலன்னு தெரியுது. அப்புறம் போலீஸ்காரர் அந்த சொந்தக்காரர் சொல்றாரு, அம்மா இது பெரிய ஃபோர்ஜரி கேஸா தெரியுது, நீ கம்ப்ளைண்ட் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க கேட்கிறாரு. கம்ப்ளைண்ட்டை வாங்குறாங்க. வாங்கி அந்த பர்டிகுலர் பொண்ணை வந்து அம்மா நேர்ல வாமா நான் காசை கொடுத்துறேன்னு கூப்பிடுறாங்க. காசை கொடுத்துறேன்னு கூப்பிட்ட உடனே கூப்பிட்டு பேசி காசை கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு ஒரு பொய்யான ஒரு ஆசையை காமிச்சு வர வச்சா அரெஸ்ட் பண்ற பிளான் பண்றாங்க. அப்ப அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா எல்லாம் முடியுது. வந்து அரெஸ்ட் பண்ற பிளான் பண்ணும்பொழுது அந்த பொண்ணு என்ன பண்றா, ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்து நீட்டுறான். என்னன்னு பார்த்தா என்னைக்கு அந்த குழந்தை தத்து கொடுத்து போனாலோ அதுக்கு அடுத்த ஒரு வாரத்துல லோக்கல் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், என் குழந்தையை காணவில்லை, யாரோ தூக்கின்னு போயிட்டாங்கன்னு. பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க தத்து கொண்டு போனோம். ஏனால் இது இப்ப கொடுக்க போற கம்ப்ளைண்ட், ஆனால் இது ஃபோர்ஜரி கம்ப்ளைண்ட் தான். ஆனா ஃபர்ஸ்ட் குழந்தையை காணலன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தது தான் செல்லுபடியாகும் as per the court of law. அப்போ இந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து குழந்தையை திருடிட்டு போயிட்டாங்க தத்து கொண்டு போனவங்க அப்படிங்கிறது இந்த கேஸ் எடுத்தா இப்படி கொண்டு போய் முடியும்னு தெரிஞ்ச உடனே இதுக்கு ஒரு பேரத்தை பேசி ஒரு ஒன் லேக்கை கறந்துட்டு குழந்தையும் தூக்கிட்டு, இந்த கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா மக்களே, அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு குழந்தைய கூட்டு வர சொல்றாங்க. இவன் குழந்தைய கூட்டு போய் எடுத்துட்டு போயிடுறாங்க தத்து கொடுத்தவங்க. ஏன்னா பஞ்சாயத்து பேசி முடிக்கிறதுக்காக. அங்க அந்த ஒரிஜினல் அம்மா வந்த உடனே அந்த குழந்தை பாருங்க, ஒரிஜினல் அம்மாவை பார்த்த உடனே அழ ஆரம்பிச்சிச்சு.
அப்ப பார்த்துட்டு ஐயோ என் குழந்தைன்னு ஒரு டிராமா போட்டு குழந்தை தூக்கிட்டு போனா அதுக்கப்புறம் இந்த குழந்தை தத்து கொடுத்தவங்கிட்ட வரவே இல்லை. அந்த அம்மா பார்த்து ஷாக் ஆகுறாங்க, எப்படிங்க இது முடியும் கேட்டப்ப அப்ப சொல்றாரு போலீஸ்காரர், இதெல்லாமே ட்ரெயின்டு கும்பல், இந்த கும்பல்கிட்ட நீங்க மாட்டிக்கிட்டீங்க. ஆக்சுவலா இது எப்படின்னா ஒரு குழந்தைய வச்சு எப்படிலாம் பணம் பார்க்க முடியுமா பணம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க கொடுத்த காசு மொத்தமும் போச்சு, இருபது நாள் இந்த குழந்தைக்கு போட்ட ட்ரெஸ்ஸும் போச்சு. அந்த அந்த இடத்துல அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு நான் குழந்தைக்கு நகை போட்டிருக்கேன், நகையை நான் கொடுங்கன்னு கேட்கவும் முடியல அந்த அம்மாவால். ஏன்னா அந்த குழந்தை நகை போட்டு அழகா இருக்கு, இப்ப நீங்க போட்ட நகையும் போயிடுச்சு, திருப்பி நீங்க கேட்க வேணாம்னு சொல்றீங்க, நான் போடுறது போடுறதா இருக்கட்டும் சார், விட்டுருங்க சார், நீங்க பெரிய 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 மனுஷா சொல்றீங்க. ஸோ உங்க நகை போச்சு, உங்களுக்கு காசு போச்சு, இப்போ உங்களுக்கு குழந்தை இருந்து இல்லாம இருக்கிறதுக்கான ஏக்கம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு போலீஸ்கார் சொல்லி முடிக்கிறாரு. அங்கிருந்து அந்த அம்மா அப்பா வெளியே வந்து அவங்க கால் பண்ணி பேசிட்டாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு சார்னு சொன்னாங்க. மக்களே, இப்படி ஒரு கும்பல் திரிகின்றது. ஸோ இந்த குழந்தை தத்து கொடுக்குற விஷயம் அப்படிங்கிறது ரெண்டு விஷயம் பண்ணும். ஒண்ணு, அரசு கொஞ்சம் அதிகமா ஸ்டெப் எடுத்து அந்த லிஸ்டிங், அந்த வெயிட்டிங் லிஸ்டிங் குறைச்சி, ஏன்னா வெயிட்டிங் லிஸ்ட் அதிகமா இருக்க இருக்க தான் அந்த குழந்தை இல்லாதவங்க ஏக்கம் ரொம்ப அதிகமாயிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணி குழந்தைய எடுத்துக்கலாமா, குழந்தை தத்தெடுத்துக்கலாமான்னு நினை அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கும் பொழுது அந்த ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்டை குறைச்சி அந்த ஸ்க்ரூட்டினியை கொஞ்சம் டி கொஞ்சம் வேற மாதிரி கொண்டு வந்து ஒரு குழந்தைகளை ரெஜிஸ்டர் பண்ணா அடுத்த ஒரு வருஷத்துல குழந்தை கிடைக்கிற மாதிரி கொண்டு வரப்பட வேண்டும். ஏன்னா நிறைய இடங்கள்ல நிறைய வார் ஜோன்ஸ்ல குழந்தைகள்லாம் வந்து அனாதையாகப்படுகின்றது. ஸோ அந்த வார் ஜோன்ஸ்ல உள்ள குழந்தைகளை வந்து நம்ம வளர்க்கறதுக்கு அவங்களே சொல்லுவாங்க, வெளிநாடுகளை குழந்தை அனுப்பி வளர்க்க வைக்கலாம், வளர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படியான ப்ராசஸ் நிறைய இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ்ல இருந்து குழந்தைய நிறைய கொண்டு வந்து இங்க வந்து இல்லாதவங்களுக்கு வந்து தத்து கொடுக்கறதுக்கான அரசு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். இது ஒரு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், இந்த மாதிரி குழந்தைய வச்சு ஏமாத்துறவங்க கிட்ட ஏமாந்துடாதீங்க. ஏனால் இது லீகலா ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்ப இந்த அந்த அந்த கம்ப்ளைண்ட் எடுத்திருந்தாங்கன்னா இந்த தத்து எடுத்துட்டு போனவங்க தான் அந்த குழந்தை திருட்டு போயிட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் முடிஞ்சிருக்கும், ஜெயிலுக்கு போயிருக்கணும் அவங்க. ஸோ பார்த்துக்கொள்ள வேண்டும் மக்களே, நம்ம தான் உஷாராக இருக்க வேண்டும். ஏனால் குழந்தையை வைத்து வியாபாரம் செய்ய இப்போ ஒரு கும்பல் இருக்குன்றதை நீங்க பார்க்க வேண்டும். நினைக்கிறன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.